அஸ்ஸலாமு அலைக்கும். நான் ரஜமீன் பேசுகிறேன். இது எந்த இடம் அப்படின்னு சொன்னால், அதிராம்பட்டினத்தில் ராஜாமடம் செல்லும் வழி இது. நம்ம இது வந்து பிலால் நகர் ரயில்வே கேட்டு. இது வந்து கடந்த ஒரு வருஷத்துக்கு மேலே இந்த இடம் வந்து சரியான பள்ளம் மேடுமா இருந்துக்கிட்டு இருக்குது. இதில் வந்து எத்தனையோ அரசு அதிகாரிகள் வந்து கடந்து தான் செல்லுக்கிட்டு இருக்காங்க. அரசு அதிகாரிகள் இதில் வந்து கடந்து சென்றுட்டு தான் இருக்கிறாங்க. அதிராம்பட்டினத்தில் நகராட்சி ஆயும் அந்த கர்ப்பிணி பெண்களுக்கு சுகாதார நிலையத்துக்கு இந்த ராஜாம்படத்துக்கு அரசு மரு மருத்துவமனை தான் போக வேண்டிய சூழ்நிலை இருக்குது. அதனால் வந்து இந்த இடத்துல வந்து ஆட்டோவாக இருக்கட்டும், ஒரு காராக இருக்கட்டும், கர்ப்பிணி பெண்கள் போகும்போது கருகளை க கருசிதைவு ஏற்பட வாய்ப்பு உள்ளது. சரிங்களா? அதனால் வந்து இதை நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள் கவனத்தில் கொண்டு கவனத்தில் கொண்டு இந்த பள்ளத்தை பாருங்கள், எவ்வளோ பெரிய பள்ளமாக இருக்குது பாருங்கள். கவனத்தில் கொண்டு தயவுசெய்து இது அதிராம்பட்டினத்தில் உள்ள முக்கிய பொதுமக்கள் கோரிக்கையை ஏற்று இது சரி செய்து தரும்படி அன்புடன் கேட்டுக்கொள்ள கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அஸ்ஸலாமு அலைக்கும். எவ்வளோ பெரிய பள்ளம் பாருங்கள். அது இது வந்து ராஜாமடம் செல்லு வழி. இஸ்லாம். இது வந்து ராஜாமடக்கு செல்லும் வழி ரயில்வே கேட்டு, பிலால் நகர் ரயில்வே கேட்டு. லொக்கேஷன் பார்த்துக்கங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.